நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், உங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம்.
ஏன்னா என்னைய அப்படி சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க, நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு.
சிவகார்த்திகேயனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு மேடையில் அவர் பேசின விஷயம் தற்போது படு வைரலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு.
அந்த மாதிரி ஆள் நான் இல்லை.
சம்பந்தமே இல்லாமல் இவர் பல இடத்துல இதை பேசி வந்துகிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு முறை மேடை ஏறி என்னை வந்துட்டு வேலை செய்ய விடுங்கன்னு சொல்லி அழுதாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ என்னடானா, நான் யாரையும் வந்துட்டு வளர்த்து விட்டேன், நான் தான் அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு நான் யாரை பார்த்தும் சொல்ல மாட்டேன், ஏன்னா என்னை அப்படியே சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. வேற யாருமே கிடையாது, இவர் dhanush தான் சொல்றாருன்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆக்சுவலாக dhanush தான் வந்துட்டு இவரை மனங்குத்தி பறவை படத்தில் நடிக்க வச்சது. ஆஃப்டர் that எதிர்நீச்சலுக்கு ஸ்பான்சர் பண்ணதும் dhanush தான். 3 படத்தில் இவரை நண்பராக வந்துட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணதும் dhanush தான். இப்படி dhanush தான் இவரை அடையாளம் கண்டுபிடிச்சது, dhanush தான் இவருடைய திறமையை வச்சு இவரை வந்துட்டு படங்களில் பயன்படுத்தினது. அதுக்கப்புறமா தான் சிவகார்த்திகேயன் வளர்ந்து வந்தார். ஆனால் இதை dhanush எந்த மேடையிலும் சொன்ன மாதிரி தெரியல, மேபி பர்சனலாக சொல்லியிருக்கலாம். பட் மேடைக்கு மேடை இவர் தான் ஏறி எப்போ பார்த்தாலும் இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் கொஞ்சம் திமிரு பிடிச்சி பேசிகிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதை பற்றி இந்த மீட்டிங்கில் பேசணும்னு அவசியம் கிடையாது. இவரும் கிட்டத்தட்ட இதே தான் சொல்கிறாரு. நான் மற்றவங்கள மாதிரி வந்துட்டு அடையாளம் கண்டுபிடிச்சேன், ஏற்றி விட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு இவர் என் ஃப்ரெண்டுப்பா, நான் வந்துட்டு இவருக்கு இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு கிட்டத்தட்ட இவரும் dhanush பண்ணுற அதே வேலையை தான் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் dhanush மட்டும் அவ்வளோ திமிரா வந்துட்டு பேசியிருக்காரு. அவரால் தான் இவர் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன் அப்படின்றதே வந்துட்டு மறந்துட்டாருன்றது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. ஏற்றி விட்ட ஏனியவே எட்டி மிதிச்சுட்டு இப்போ நான் வேற ஒருத்தரை ஏற்றி விடுறேன், ஆனால் நான் அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்னே தெரில. ஸோ இந்த பேச்சு சிவகார்த்திகேயனோட ரசிகர்களுக்கே வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு. பல பேர் வந்துட்டு சிவகார்த்திகேயனை இந்த விஷயத்துக்காக திட்டி வந்துகிட்டு இருக்காங்க சமூக வலைத்தளத்தில். ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel subscribe பண்ணுங்க.